ஏய் சுகன்யா, எல்லாரும் எங்க போறாங்க? அவங்க எல்லாரும் காலேஜுக்கு போறாங்க. ஆமாத்த, அரசிக்கு காலேஜ் திறந்துருச்சு. அவ கொஞ்ச நாளா காலேஜ் போகாம இருந்தால அது எப்படி பொண்ணு படிக்காம இருக்குதுன்னு பாண்டியனை ஏற்கனவே காலேஜ்ல பேசி இன்னைக்கு தான் கொண்டு விட போயிருக்காங்க. அரசி படிக்கணும்னு ஆசைப்படுறா, சரி படிக்கட்டும்னு சொல்லிட்டாரு. பாண்டியனை ரொம்ப நல்லவர். உங்களுக்கு பொண்ணா பிறந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. உங்க இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் வீட்டை விட்டு அவங்க பொண்ணை அமைச்சிருக்கவே மாட்டாங்க. பொண்ணு மேல இவ்வளவு நம்பிக்கையும் வச்சிருக்க மாட்டாங்க. விடுப்பா அரசி, சில விஷயம் நம்ம கையை மீறி நடக்கதான் செய்யும். அதுக்குன்னு அதே யோசிச்சுட்டு இருக்க முடியாதுல. நீ சொன்ன மாதிரியே நல்லா படி, வேலைக்கு போய் நல்ல பெரிய ஆளாவா. அப்பாக்கு அது போதும். செந்திலுக்கு வேலை கிடைச்சாலும் கிடைச்சது ரொம்ப ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். கடையில டெலிவரிக்கு அப்பா ஏதோ ஆள்லாம் போட போறாராமே, அப்படியா? செந்திலோட இடத்த சரவணனால நிரப்ப முடியல போல இருக்கே. என் அளவுக்கு அந்த கடைக்காக யாருமே உழைப்பு போட முடியாதுமா. பசங்களை பத்தி கவலையே படாத. அவரை வேற ஒரு ஆளா மாத்திருக்கேன்ல. அவரை ஒரு நல்ல மனுஷனா மாத்தினது வேற யாரு? நான் தானே. அவர் எங்களுக்கு என்னெல்லாம் செய்யலன்னு அன்னைக்கு நான் ஒரு நாள் சொன்னேன்ல, அதுக்கப்புறம் தானே அவர் மாறினாரு. அரசி, உன்னை பாக்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. என்னைய பார்க்கவா? அரசி, உன் காலேஜ் வரைக்கும் வந்ததுக்கு சாரி. எங்க என்னால உன் படிப்பை நின்னுடுமோன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். உன்னை பார்க்கணும் பேசணும்னு நிறைய நினைக்கிறேன், ஆனா அதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எதுக்கு நீங்க என்ன பார்க்கணும்? நான் இப்ப பழைய குமரவேல் இல்ல அரசி, நான் மாறிட்டேன். அது எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க? என்ன மாத்தினதே நீதான் அரசி. குமரவேல்ங்கிற ஒருத்தரை பார்த்ததையோ அவங்கள நம்பி நான் பழகுனதோ அப்படி ஒருத்தர் என் வாழ்க்கையில இருந்தது எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன். எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. தயவு செய்து என் பின்னாடி வராங்க இனிமேல். தயவு செஞ்சு என் பின்னாடி வராதீங்க இனிமேல்.